ஸ்டாலின் அரசு இதுவரை ஒரு ஏரியை கூட பாதுகாக்கவில்லை என Anbumani Ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரத்தை அடுத்த நத்தப்பேட்டை ஏரியில் கழிவுநீர் கலப்பதால் தண்ணீர் மாசடைந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் தனது நடைபயணத்தின் ஒரு பகுதியாக PMK தலைவர் அன்புமணி ஏரியை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது பேசிய அவர், ஏரி மாசடைவதை தடுக்கவில்லை என்றால் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். ஒரு ஏரியை கூட திமுக அரசு பாதுகாக்கவில்லை என குற்றம் சாட்டிய அவர், நத்தப்பேட்டை ஏரியை மாசடையாமல் பாதுகாத்து பறவைகள் சரணாலயமாக அறிவிக்க வேண்டும் என்ற பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு தொடர்பாக இதுவரை அறிவிப்பு வெளியிடவில்லை எனவும் சாடினார்.
காஞ்சிபுரம் மாநகராட்சியில் உள்ள சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர் தினம் இந்த ஏரியிலே கலந்து கொண்டு கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழக அரசு கழிவு நீர் இதுல ஏரியில கொட்டுறதை நிறுத்தணும். ரெண்டாவது, இவ்வளோ பெரிய ஏரி, நானூறு ஏக்கர் பரப்பளவு உள்ள ஏரி, பறவைகள் வருகின்ற ஏரி, இதை பறவைகள் சரணாலயமாக பசுமை தீர்ப்பாயம் கேட்டதற்கிணங்க அதை அறிவிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இதுக்கு கீழே இருக்கின்ற அத்தனை ஏரிகளும் பாதுகாக்க வேண்டும்.